Hello friends, welcome to newstamilonline. Albert Einstein சொன்னாலே E = mc² தான் பல பேரோட மைண்ட்ல வரும். ஐன்ஸ்டீன் அவங்களோட IQ level 160. இன்னைக்கு ஒரு சில ஸ்கூல் ஸ்டூடெண்ட்கே IQ level 162 இருக்கு. அதுக்கு பின்னாடி என்ன காரணம்? அவரோட மூளையை ஏன் திருட்டுத்தனமா எடுத்து என்ன ரிசர்ச் பண்ணாங்க? ரிசர்ச்சோட முடிவுல என்ன முடிவு தெரிஞ்சுது? இப்படி பல விஷயங்களை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் வேர்ல்டு ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்க எல்லா விஷயங்களையுமே தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். 1879 வருஷம் ஜெர்மனியில இருக்கக்கூடிய OLMங்கிற பகுதியில ஹெர்மன் ஐன்ஸ்டீன் மற்றும் பான்கிளைன் காச்க்கு பிறந்தவர் தான் நம்ம ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். 1894 தொழில் வாய்ப்புகளை அதிகரிக்க இத்தாலிக்கு அவங்க ஃபேமிலி வராங்க. கிட்டத்தட்ட ஐன்ஸ்டீனுக்கு 2 வயசு வரைக்கும் பேச்சு கூட வரல. அது மட்டும் இல்லாம சின்ன ஸ்டேஜ்ல ரொம்பவே படிக்கவே மாட்டாங்க. போக போக அவரோட படிப்போட தேடல் ரொம்பவே மாறிடுச்சு. அவருக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்டா மேத்தமெட்டிக்ஸ் மாறிடுச்சு. மேக்ஸை தேடி தேடி லவ் பண்ணி படிச்சாரு. 16-17 வயசுல மேத்தமெட்டிக்ஸோட ஹை எண்ட் தியரிஸ ரொம்ப ஈஸியா சால்வ் பண்றாரு. நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டாரு. எல்லாத்துலயுமே முதன்மையான மாணவரா ஆனாரு. அப்புறமா அவரு இந்த உலகத்தை பார்த்த விதமே ரொம்ப வித்தியாசமா இருந்தது. எப்பவுமே ஒரு கிரியேட்டிவிட்டி சூழ்ந்த ஒரு மனநிலையோட தான் இருப்பாரு. எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் இது ஏன் எப்படின்னு தீவிரமா அதை பார்த்து ஆராய்ச்சி செய்வாரு. அந்த ஆராய்ச்சியோட முடிவுல 1905 உலகத்தையே புரட்டி போடக்கூடிய தன்னோட தியரிய முன் வச்சாரு. பல இடங்கள்ல இருந்து அவருக்கான அங்கீகாரம் கிடைக்க ஆரம்பிச்சது. அப்புறம் அவரோட எக்கச்சக்க ஆராய்ச்சிகள் வரலாற்றுல இடம் பிடிச்சது. அறிவியல் உலகத்தை ஐன்ஸ்டீன் வருகைக்கு முன் பின்னு பிரிச்சே வச்சுட்டாங்க. ஒட்டுமொத்த அறிவியல் உலகத்தையுமே தன்னோட புதிய சிந்தனைகளால புரட்டி போட்டாரு. அதுக்காக பல நோபல் பரிசையும் வாங்கினாரு. பல அதிசயங்களுக்கும் அற்புதங்களுக்கும் சொந்தமானவர் தான் நம்ம ஐன்ஸ்டீன். இயற்பியல் உலகத்துல பல சாதனைகளுக்கு சொந்தமானவர் ஐன்ஸ்டீன். அறிவியல் மேல இருந்த ஆர்வமும் இயற்பியல் மேல இருந்த ஆர்வமும் பேரண்டத்தோட செயல்களை கண்டுபிடிக்க அவரை தூண்டுதல் பண்ணிடுச்சு. அப்படி அவர் கண்டுபிடிச்ச 4 ஆய்வுகள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திச்சு. முதல்ல அவர் செஞ்ச ஆய்வு ஒளிய பற்றியது. ஒளி அலைகளா மட்டுமே செல்றதில்ல, அதுக்குள்ள புரோட்டான் அப்படிங்கிற மிகப்பெரிய துகள்கள் இருக்குன்னு ஐன்ஸ்டீன் நிரூபிச்சாரு. அவர் கண்டுபிடிச்ச போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட், அதாவது ஒளிமின் விளைவு முதல் கண்டுபிடிப்பு. ரெண்டாவது புரோனியன் மோஷன், மூன்றாவதா ஸ்பெஷல் ரிலேட்டிவிட்டி, நான்காவதா மாசுக்கும் எனர்ஜிக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை சொல்லக்கூடிய E = mc² அப்படிங்கிற ஃபார்முலா. ஒரு பக்கம் பலர் அவரை கொண்டாடி மகிழ்ந்தாங்க. மறுபக்கம் ஒரு சிலர் இந்த தியரி எல்லாம் வெறும் கட்டுக்கதைகள், இது பிராக்டிக்கலா பாசிபிலிட்டிஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களும் முன் வச்சாங்க. ஆனா அவரோட இந்த அறிவியல் கண்டுபிடிப்பு அவரோட வாழ்க்கைக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போயிடுச்சு. சுவிட்சர்லாந்துல யூனிவர்சிட்டி ஆஃப் ஸ்விட்ச்ல லெக்சரரா வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அதனால அவர் ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்த பேட்டன் ஆபீஸ் வேலையை விட்டு அந்த லெக்சரர் வேலைக்கு போனாரு. அதுக்கு அப்புறமா தன்னோட பிறந்த ஊரான ஜெர்மனில இருந்து ப்ரொஃபஸரா வேலை பார்க்கறதுக்கான அழைப்பு வந்துச்சு. அந்த அழைப்பை ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிட்டு பெர்லின் நகரத்துல ப்ரொஃபஸரா வேலை பார்த்தாரு. அப்புறம் மீதி இருக்கிற நேரத்துல தொடர்ந்து ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சாரு. அந்த ஆராய்ச்சியோட விளைவா தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டிய 1919 வெளியிட்டாரு. அது வரைக்கும் விண்வெளியை புரிஞ்சு வச்சிட்டு இருந்த விஷயங்கள்ல இருந்து மாறுபட்ட கோணத்தை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட தியரி மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த தியரியையும் உலகம் முழுக்க பல டிஸ்கஷனை உருவாக்குச்சு. கடைசியா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தவிர்க்க முடியாத மாபெரும் விஞ்ஞானியா உருவாக ஆரம்பிச்சாரு. 1955 அதாவது தன்னோட 76 வயசுல நியூ ஜெர்சில இருக்கக்கூடிய பிரின்சிடானுங்கிற இடத்துல இறந்து போனாரு. அவரோட மறைவுக்கு அப்புறமா கூட ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அறிவியல் சின்னமா இன்னைக்கு வரைக்கும் பார்க்கப்படுது. ஆனா அவரோட மரணத்துக்கு பின்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. அவரோட கடைசி காலத்துல உடல்நிலை சரியில்லாம செக் பண்ணி பார்க்கும்போது டாக்டர்ஸ் இரத்த குழாயில கசிவு ஏற்படுது, இதை ஆப்ரேஷன் பண்ணா உங்களோட வாழ்நிலைய கொஞ்சம் நாள் கூட அதிகரிக்கலான்னு சொல்றாங்க. அதுக்கு ஐன்ஸ்டீன், இயற்கையா எனக்கு நடக்கிறது நடக்கட்டும், செயற்கையா ஆப்ரேஷன் பண்ணி என்னோட வாழ்நாளை நீடிக்கிறதுக்கு நான் விரும்பல அப்படின்னு சொல்றாரு. என்னோட மறைவுக்கு அப்புறம் நிறைய சயின்டிஸ்ட் என்ன செக் பண்ணுவாங்க, என்னோட உடம்ப ஆய்வு பண்ணுவாங்க. அந்த மாதிரி என்னோட மறைவுக்கு அப்புறம் ரிசர்ச் பண்ண வேண்டாம். அது மட்டும் இல்லாம என்னை தகனம் செய்ததுக்கு அப்புறம் என்னோட சாம்பலை சீக்கிரட்டா கரைச்சிடுங்க அப்படின்னு ப்ராமிஸ் வாங்குறாரு. அதுக்கு அப்புறம் அவர் அந்த ஆப்ரேஷனையும் பண்ணல. வயத்துலையும் ஒரு சில பிரச்சனைகள் காரணமா 1955 இறந்துடுறாரு. இறந்து போனதுக்கு அப்புறமா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்த தாமஸ் ஹெர்வேங்கிறவரு ஐன்ஸ்டீனோட மூளைய ரிசர்ச் பண்ணி பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்தாரு. ரொம்ப நாளா அதை கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா ஐன்ஸ்டீன் ரிசர்ச் பண்ண கூடாதுன்னு சொன்னதுனால அதை கவர்மெண்டும் ஏத்துக்கிச்சு. ஆனா இவருக்கு ஆர்வம் தாங்க முடியல. ஹார்வே அங்க இருக்கிற ஹென்றி அப்படிங்கிறவரோட சேர்ந்துடுறாரு. அவரு ஒரு கண் டாக்டர், மூளை சம்பந்தப்பட்ட ரிசர்ச்லையும் ஆர்வம் இருக்கிறவரு. ஹார்வே ஹென்றி கிட்ட நான் ஐன்ஸ்டீனோட கண்ணை எடுத்து உங்ககிட்ட கொடுத்துடுறேன், மூளைய நான் எடுத்துக்கிறேன், இதை யாருக்கும் தெரியாம பாத்துக்கலான்னு ஹார்வே மூளைய திருடிட்டு ஓடிடுறாரு. ஹென்றி கிட்ட கண்ணை கொடுத்துடுறாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த விஷயம் வெளியே தெரிய ஆரம்பிக்குது. தெரிய ஆரம்பிச்ச அப்புறம் ஐன்ஸ்டீனோட பையன் கேஸ் போடுறாங்க. பல நாட்கள் அந்த டாக்டர்ஸ் தலைமறைவா தான் இருக்காங்க. தலைமறைவா இருக்கும்போது அந்த ஹாஸ்பிட்டல்ல அவர் திருடன் அப்படின்னு சொல்லி அவரை வேலையை விட்டு நீக்குறாங்க. நீக்குனதுக்கு அப்புறம் ஹார்வே ஐன்ஸ்டீனோட பையனை கன்வின்ஸ் பண்றாரு. இவரோட மூளைக்கும் மற்றவங்களோட மூளைக்கும் என்ன வித்தியாசம்னு இந்த உலகத்துக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த ரிசர்ச் நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும், தயவு செஞ்சு எனக்காக இதை பண்ணுங்கன்னு ரெக்வஸ்ட் பண்ணி ஐன்ஸ்டீனோட பையன்கிட்ட பெர்மிஷன் வாங்குறாங்க. அதுக்கு அப்புறமா ஹார்வே இந்த ரிசர்ச்சை தொடங்குறாரு. ஐன்ஸ்டீன் அவங்களோட மூளைய ரிசர்ச்ல என்ன பண்றாங்கன்னா, அவரோட மூளைய 240 பகுதிகளா கட் பண்றாங்க. கட் பண்ணி யாரெல்லாம் ஐன்ஸ்டீன் மூளைய ரிசர்ச் பண்ண ஆசைப்பட்டாங்களோ அவங்க எல்லாருக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த 240 துண்டுகளை கட் பண்ண பகுதியை ஒவ்வொரு சயின்டிஸ்டும் ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பல வருடங்கள் ரிசர்ச் பண்றாங்க. அப்புறமா தாமஸ் ஹார்வேவோட ஒய்ஃப் இந்த மூளையை எங்கேயாவது தூக்கி போட்டு வேற வேலையை பாருங்கன்னு கோவமா சொல்றாங்க. இல்ல இவர் மூளையில ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு ரிசர்ச் பண்ணி ரிசர்ச்சோட முடிவுல, அதாவது ஒரு 40 வருஷம் முயற்சிகளுக்கு அப்புறம் அவங்க சொன்னது என்னன்னா, ஹார்வே ஐன்ஸ்டீனோட மூளையை எடுத்தப்போ அவரோட மைண்ட்ல வந்த முதல் விஷயம் இது வெயிட் கம்மியா இருக்கு. அதையும் தாண்டி அவரு ரொம்ப ஃபோக்கஸ்டா இருந்ததுக்கும் கிரியேட்டிவிட்டியா இருந்ததுக்கும் காரணம் என்னன்னா நியூரான்களோட அடர்த்தி. மூளையில இருக்கக்கூடிய நியூரான் என்ன பண்ணும்னா மெசேஜை பாஸ் பண்ணும். மூளையில இருந்து உடம்புக்கு மெசேஜை பாஸ் பண்றதுனால டென்சிட்டி அதிகமாகுது. அந்த நியூரான்களோட டென்சிட்டி மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது 18% அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்படி நியூரான்களோட அடர்த்தி அதிகமா இருந்ததுனால தான் அவரால் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண முடிஞ்சது அப்படின்னு சொல்றாரு. ஐன்ஸ்டீனோட சின்ன வயசுல அவருக்கு எழுத்து கூட்டி கூட படிக்க தெரியாது. அது மட்டும் இல்லாம எந்த பாடத்திலையுமே பாஸ் ஆக முடியல. அப்படி நிறைய திட்டு வாங்கியிருக்காரு. அதே மாதிரி யாராவது அட்ரஸ் கேட்டா அவர் வீட்டு அட்ரஸ நோட்ல எடுத்து பார்த்து தான் எழுதி கொடுப்பாரு. ஏன்னா அவருக்கு சின்ன வயசுல எல்லாம் எல்லா விஷயங்களுமே மறந்துரும். அவருக்கு ஷூலேஸ் கூட ஒழுங்கா கட்ட தெரியாது. சாக்ஸ் போட மாட்டாரு. சாக்ஸ் போட்டா சம்டைம்ஸ் அவரோட விரல் பெருசா இருக்கிறதுனால அது கிழிஞ்சிரும் அப்படின்னு சாக்ஸ் போடாம சுத்துவாரு. இந்த மாதிரி குறைபாடுகள் நிறைய இருந்தது.
மேக்ஸ் சயின்ஸை தவிர மற்ற சப்ஜெக்ட்ல எல்லாமே ஃபெயில் ஆவாரு. அவரு பிறந்ததுல இருந்து அவரோட மூளையோட தன்மை அதிக ஆற்றல் கிடையாது. ஆனா அவர் ஃபோக்கஸ் பண்ணாரு, பிசிக்ஸ்லையும் மேக்ஸ்லையும் நிறைய ஃபோக்கஸ் பண்ணாரு. அப்ப நம்ம நியூரான்களும் பெட்டரா இருக்கணும்னா நம்மளோட ஃபோக்கஸும் ஒரு படிப்புலையோ இல்ல ஆல்ஃபா மெடிடேஷன் பண்ணாலோ ஒவ்வொரு உறுப்புகளையும் தனித்தனியா ஃபோக்கஸ் பண்ண வைப்பாங்க. அப்படி பண்றது மூலமா கூட நமக்கு ஃபோக்கஸ் கிடைக்கும். நீங்க ஒரு நல்ல டிராயிங் பண்றீங்க அல்லது மியூசிக் கத்துக்கிறீங்கன்னா இப்படி எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுல நீங்க ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களோட நியூரான்ஸோட அடர்த்தி அதிகமாக வாய்ப்பு இருக்கு. நம்ம எக்ஸசைஸ் பண்ணா மசில்ஸ் எப்படி பெட்டர் ஆகுமோ அதே மாதிரி தான் நம்ம மூளைக்குள்ள இருக்கக்கூடிய மசில்ஸும் அப்படிதான் ஒர்க் ஆகும். சரி, ஓகே, நம்ம சினிமால நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்குறோம், படம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா அது ஒரு நிமிஷத்துல நிறைய ஃப்ரேம்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். அது நம்ம மூளையை ஃபோக்கஸ் பண்ண விடாது, அது நம்மளை டைவர்ட் தான் பண்ணும். அப்போ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஆர்ட் ஃபார்மையோ ஏதாவது ஒரு புக்கையோ தொடர்ந்து பாருங்க, இல்லது ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை தொடர்ந்து பாருங்க. அது உங்களோட நியூரானோட அளவை அதிகப்படுத்தும். பிறந்த குழந்தைகளுக்கு 10 வயசு வரைக்கும் குழந்தையோட தாய்மொழியில நிறைய வார்த்தைகளை சொல்லி கொடுத்தா பிறந்த குழந்தைகளுக்கு நியூரானோட அடர்த்தி அதிகமாகவே இருக்கும். பொதுவா பிறந்த குழந்தைகளுக்கு நியூரான்ஸ் அதிகமா இருக்கும், ஆனா வளர்ச்சி அடைய அடைய தான் கம்மியாகும். இந்த நியூரான் பெட்டர் ஆகுறதுக்கு 10 வயசு வரைக்கும் குழந்தைகள் கிட்ட நிறைய வார்த்தைகள் பேசணும்னு ஆய்வுகள்ல சொல்லப்படுது. ஃபியூச்சர்ல அவங்களோட நிறைய விஷயங்களை கத்துக்கிறதுக்கு இந்த எக்ஸசைஸை தொடர்ச்சியா பண்ணணும். இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.